இன்னைக்கு நம்ம எக்ஸ்க்ளூசிவான kurtis collections from Aswatha's Creation அவங்களுடைய லைவ் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு அவங்களுடைய பொட்டிக்ல தான் இருக்கும். ஈரோட்ல அவங்களுடைய பொட்டிக் லொகேட் ஆயிருக்கு. புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பர்ல உங்களுடைய புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரிஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. M, L, X L, double X L, triple X L are the sizes available with overlock ஓட straight cut top, beautiful ஆன printed bottom and cotton dupatta. two point five meter cotton dupatta. M, L, X L, double X L, triple X L are the sizes available.
Six fifty plus shipping.
six fifty rupees plus shipping. இன்னைக்கு நான் காமிக்க போற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே plus shipping தான். அதுல இது எல்லாமே colours. M, L, X L, double X L, triple X L are the sizes available. Top, bottom and cotton dupatta only for six fifty rupees plus shipping. So அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு light brown, light choco brown shade floral designs, printed bottom and cotton dupatta. Wow, dupatta highlight பியூட்டிஃபுல்லா இருக்கு. அஸ்வதா கிரியேஷனோட எக்ஸ்க்ளூசிவான குர்த்திஸ் லைவ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாமே three piece set only for six fifty rupees free shipping Tamil Nadu. எல்லாமே ஜெய்பூரி காட்டன் தான்.
ஏன் வைங்க தனியாக போட்டு. ம்
ஒயிட்ல full florals, beautiful printed bottom and cotton dupatta only for six fifty rupees plus shipping. இது பாருங்க, நல்ல அழகான ஒரு cream and green colour combination சூப்பரா இருக்கு. இந்த டாப் ஃப்ளோர் டச் மாதிரி கொடுத்திருக்காங்க.
ஏய் நல்லா இருக்கு. Size M size.
M size top, cotton dupatta. M size மட்டும் தான் இருக்கா?
Yes ma'am.
வெறும் எம் சைஸ் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கா? Top and dupatta எவ்வளவு ma'am?
ma'am, இது M size seven fifty.
Seven fifty rupees தானா?
Seven fifty ma'am, M size.
Seven fifty rupees M size.
Yes.
M size நல்ல ஒரு high collar neck choco brown சூப்பரா இருக்கு. High collar neck with three fourth sleeve, pure mul காட்டன்ல top and dupatta seven fifty rupees மட்டுமே. இதுவுமே panel cut flare.
இதோட
Five ninety rupees மட்டுமே வித் துப்பட்டாவோட.
Only L size மட்டும் தான்
இது பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுவுமே panel cut floor touch, ankle touch சூப்பரா இருக்கு.
இந்தாங்க ma'am shawl.
Side adjustable rope. Yoke வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு floral டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க, பேட்ச் மாதிரி பண்ணி. அதுக்கு வந்து dupatta two point five meter dupatta seven fifty rupees.
Five ninety.
Five ninety rupees தானா?
Five ninety தான்.
Only five ninety rupees. L size, L size ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு.
L size
Five ninety rupees. Wow, this was so beautiful flyer type. Size ma'am?
M size ma'am.
ma'am five ninety ma'am.
M size five ninety rupees panel கட்ல yoke ஃபுல்லாவே எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருக்காங்க வித் காட்டன் துப்பட்டா.
Shawl ma'am.
இது சூப்பரா இருக்கு. இது பாருங்க, wow, this was also so beautiful.
அவங்கக்கா
Panel cut, yoke portion ஃபுல்லா சீக்வன்ஸ் ஒர்க் கவர் பண்ணிருக்காங்க with cotton dupatta only five ninety rupees. ஐநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டுமே பிளஸ் ஷிப்பிங். சூப்பரா இருக்கு. All over world shipping service available இருக்கு. இமீடியட் புக்கிங்ஸ் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டுமே. மேம் ஃபீடிங் குர்த்திஸ் ஏதாவது இருக்கா? ப்ளூ மல் காட்டனா? ப்ளூ மல் காட்டனா? எந்த ப்ளூ காட்டன்?
மல் காட்டன் இல்ல ஸ்ரீமா, ஆனா காட்டன். இதுவுமே சாஃப்ட் காட்டன் தான்.
நல்லா இருக்குது.
சூப்பரா இருக்கு. இது சூப்பரா இருக்கு ஸ்ரீமா, வேணும்னா எடுத்துக்கோங்க. நல்லா இருக்கு, பியூர் காட்டன். ஆனா சரி, இது பாருங்க. This is also pure cotton, செம்ம soft cotton. Yoke portion ஃபுல்லாவே எம்ப்ராய்டரி, ஃபாயில் மிரர் ஒர்க் பண்ணிருக்காங்க.
Five ninety M L.
ஃபைவ் நைன்டி ருபீஸ்
M
Ninety M L.
மட்டுமே.
L.
M and L size with எல்லாமே உங்களுக்கு வந்து பேனல் கட் ஃபிளையர்ல M and L size with துப்பட்டாவோட five ninety rupees தான்.
Five ninety.
Beautiful pink, ஃபுல்லா யோக் போர்ஷன் ஃபுல்லாவே இது thread, white colour thread and foil mirror work பண்ணிருக்காங்க. Book me. Okay Boopathi Karthika sister. Panel கட்ல நல்ல flare with beautiful dupatta, five ninety rupees. Size ma'am?
Size வந்து எம், அதுல இருக்கும் எல்லுன்னு நினைக்கிறேன்.
M
M M.
M மட்டும்தான் Ma'am.
M size five ninety rupees தான்.